கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் திறக்கப்படவுள்ள 100 சுபோசா விற்பனை நிலையங்கள். தெற்காசிய உதைபந்தாட்ட போட்டி யாழ் மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் 3 வீராங்கனைகள். அஸ்வெசும தொடர்பான மேன்முறையீடுகளை முன்வைக்க ஜூலை 16 வரை சந்தர்ப்பம். இறுதிப்போரில் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை, சபா குகதாஸ் வெளிப்படை. நள்ளிரவில் திடீரென கைது செய்யப்பட்ட 300 பேர், நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை. செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் இலங்கை அரசுக்கு அழுத்தம், பிரித்தானியாவின் அதிரடி அறிவிப்பு. கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உயிரை மாய்த்து கொள்ள முயற்சித்த நபரால் பரபரப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்காலத்தில் நாடு முழுவதும் சுமார் 100 சுபோஷா விற்பனை நிலையங்களை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்ப்பதாக திரிபோஷா நிறுவனம் அறிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் திரிபோஷா பொருட்களின் விநியோகம் மற்றும் எதிர்கால உற்பத்தி நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்காக வெகுசன மற்றும் சுகாதார ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிச நேற்று கந்தானையில் உள்ள திரிபோஷா நிறுவனத்தில் விசேட கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டார். திரிபோஷா நிறுவனத்தின் எதிர்கால திட்டங்கள் மற்றும் உற்பத்தியை தொடர எடுக்க வேண்டிய தீர்மானங்கள் தொடர்பில் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை திரிபோஷா உற்பத்தி நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளியான கருத்துக்கள் முற்றிலும் பொய்யானவை என அண்மையில் ஸ்ரீலங்கா திரிபோஷா நிறுவனம் அறிவித்திருந்தது. அத்துடன் நிறுவனத்தின் செயற்பாடுகளை பராமரிக்க தேவையான சோளத்தை வாங்குவதற்கு நேரடி மற்றும் வெளிப்படையான முடிவுகள் எடுக்கப்பட்டு விநியோகங்கள் மீட்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தெற்காசிய உதைபந்தாட்ட வெற்றிக்கிண்ண போட்டியில் பங்கு பெற்றும் இலங்கை 20 வயது பெண்கள் தேசிய அணியில் மகாஜனா கல்லூரி வீராங்கனைகள் மூவர் இடம் பிடித்துள்ளனர். J Lansika, T Sasmi, S Kamsiya ஆகிய வீராங்கனைகளே இடம்பெற்றுள்ளனர். இப்போட்டி பங்களாதேஷில் ஜூலை 11 தொடக்கம் 21 வரை நடைபெறவுள்ளது. இந்த வீராங்கனைகளை பலரும் வாழ்த்தி பாராட்டுகின்றனர். மேலும் இந்த வீராங்கனைகளை தேசிய அணியில் இடம் பிடிக்கும் வகையில் சிறப்பான பயிற்சிகளை வழங்கிய பாடசாலை பயிற்றுனர் திரு சீனா சாந்தகுமாருக்கு பாடசாலை சமூகத்தினர் நன்றிகளை தெரிவிக்கின்றனர். அஸ்வெசும தொடர்பான மேன்முறையீடுகளை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை முன்வைக்க முடியும் என கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அஸ்வெசும திட்டத்தின் மூலம் 1.8 மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக மேலும் 9 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் அண்மையில் தெரிவித்தார்.
கம்பஹா மாவட்டத்திற்குட்பட்ட கந்தானை, ஜா எல, வத்தலை மற்றும் ராகம பகுதிகளில் நடத்தப்பட்ட சிறப்பு சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது 300க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத போதைப்பொருள் மற்றும் பல்வேறு சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சிறப்பு சோதனை நடவடிக்கையை போலீசார், போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை, இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை இணைந்து மேற்கொண்டனர். நேற்று இரவு முழுவதும் இந்த அவசர சிறப்பு தேடுதல் மற்றும் சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. நாட்டிலிருந்து போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களை ஒழிக்கும் செயன்முறையின் ஒரு படியாக இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. எதிர்காலத்தில் இந்த நடவடிக்கைக்கு தேவையான ஆதரவை வழங்குமாறு பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. இந்த சிறப்பு நடவடிக்கை குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள பாதுகாப்பு அமைச்சு, சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை கைது செய்வது உட்பட பல முக்கிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த தேடுதல் நடவடிக்கைகள் உரிய தொழில்முறை மற்றும் ஒழுக்கத்தை பேணுவதன் மூலம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் பொதுமக்களுக்கு குறைந்தபட்ச இடையூறுகளுடன் அவை மேற்கொள்ளப்பட்டதாகவும் உறுதியளிக்கப்பட்டது. நாடு முழுவதும் நிலையான அமைதி மற்றும் பொது பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அடையாளம் காணப்பட்ட அனைத்து பகுதிகளிலும் இதுபோன்ற நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தமது கவலையை வெளிப்படுத்திய பிரித்தானிய அரசாங்கம் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்பு கூறலை வலியுறுத்துவதாகவும் அறிவித்துள்ளது. முன்னதாக செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அகழ்வுகள், தடயவியல் பகுப்பாய்வுகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை முன்னிறுத்திய ஆலோசனைகள் என்பவற்றிற்காக ஐக்கிய நாடுகள் சபை தலைமையிலான சுயாதீன விசாரணையை ஆதரிப்பது தொடர்பான பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாடு குறித்து அந்த நாட்டு நாடாளுமன்றில் எழுத்து மூல கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் கேத்தரின் வெஸ்ட் இந்த பிரச்சினையில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தியுள்ளார். மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதில் பிரித்தானிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது. வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் கேத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். அதே நேரம் கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் நாடளாவிய ரீதியாக உள்ள காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுடன் நெருங்கிய உறவை பேணுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு காலி முகத்திடலுக்கு முன்பாக ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் நபர் ஒருவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளப் போவதாக தெரிவித்து குழப்பம் விளைவித்துள்ளார். நேற்று பிற்பகல் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உள்ள சமிக்ஞை விளக்கு கம்பத்தில் ஏறி தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளப் போவதாக குறித்த நபர் மிரட்டியதனால் அந்த பகுதியில் பரபரப்பான நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கம்பத்தில் இருந்து தான் கீழே விழப்போவதாகவும் உயிரை மாய்த்து கொள்ளப் போவதாகவும் தெரிவித்த நபரை அங்கிருந்த மக்கள் காப்பாற்றும் முயற்சியில் ஈடுபட்டனர். எனினும் அந்த நபர் கீழே இறங்காமல் தொடர்ந்தும் சமிக்ஞை விளக்கு கம்பத்திலேயே அமர்ந்திருந்த நிலையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து அவரை மீட்டனர். உயிரை மாய்த்து கொள்வதாக தெரிவித்து மிரட்டிய குறித்த நபரை பின்னர் போலீசார் அழைத்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் திறக்கப்படவுள்ள 100 சுபோசா விற்பனை நிலையங்கள். தெற்காசிய உதைப்பந்தாட்ட போட்டி யாழ் மண்ணுக்கு பெருமை சேர்க்கும் 3 வீராங்கனைகள். அஸ்வெசும தொடர்பான மேன்முறையீடுகளை முன்வைக்க ஜூலை 16 வரை சந்தர்ப்பம். இறுதிப் போரில் பிரபாகரன் தப்பியோட விரும்பவில்லை, சபா குகதாஸ் வெளிப்படை. நள்ளிரவில் திடீரென கைது செய்யப்பட்ட 300 பேர், நாடு முழுவதும் முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கை. செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் இலங்கை அரசுக்கு அழுத்தம், பிரித்தானியாவின் அதிரடி அறிவிப்பு. கொழும்பில் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக உயிரை மாய்த்து கொள்ள முயற்சித்த நபரால் பரபரப்பு. அஸ்வெசும தொடர்பான மேன்முறையீடுகளை முன்வைக்க ஜூலை 16 வரை சந்தர்ப்பம்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.